மேலப்பாளையத்தில் பேசுகிறாங்க. இந்த கூட்டங்களுக்கு முன்னால் ஒவ்வொரு ஆர்ஃபனேஜ், அதாவது அனாதை பிள்ளைங்க எல்லாம் இந்த திருநெல்வேலியில் எங்கெல்லாம் இருக்கோ அவ்வளவுக்கும் நம்ம அது 300 பிள்ளை இருந்தாலும் சரி, 500 பிள்ளை இருந்தாலும் சரி, அவ்வளோ பேருக்கு எங்கெங்கெல்லாம் ஆர்ஃபனேஜுக்கு அவ்வளோ உணவு கொடுக்கும், இலவச வேஷ்டி சேலை கொடுக்கும், கம்ப்ளீட்டாக கொடுக்கும். அதுதான் வசந்தி முருகேசன் மாவட்ட மகளிர் சார்பாக எடுத்துக்கிட்டாங்க. அதே போல் இன்னொரு நாள் பொறுப்பை நம்முடைய பால்கண்ணன் எடுத்துக்கிட்டாங்க. அப்படி வரிசையாக எல்லாரும் செய்கிறாங்க. இந்த பிற அணி நிறைய இருக்குது, அந்த அணிகளும் ஒன்று ஒன்று செய்கிறாங்க. ஒரு 10-15 நாள் செய்யலாம். இதை பூரா தொகுத்து இந்தந்த நேரத்தில் இந்தந்த இடத்துல இவ்வளோ பேருக்கு இந்த மாதிரி அன்னதானம் வழங்கப்படுதுன்னு சொல்லி அதை வந்து நமது அம்மாவை விளம்பரமாக நாங்கள் ஏற்பாடு பண்ணி மாவட்ட கழக சார்பாக போட்டுருவோம். அதனால் நீங்கள் சிறப்பாக இருந்து செயல்படுங்க, மகளிர் அணியை பலப்படுத்துங்க, ஒன்று விடுங்க. மகளிர் வந்தால் மட்டும்தான் கட்சி பலமாக தெரியும். மகளிர் இருக்காங்க, வெளியே வராமல் இருக்காங்க. இந்த ஏற்கனவே சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிறதுக்காக பாதி வெளியே வராமல் இருக்காங்களோ என்னமோ தெரியல. என்ன அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். என்ன மாதராய் பிறந்திடவே மங்கையராய் பிற நீங்கள் முடிவெடுங்க. நீங்கள் ஒவ்வொருத்தரும் 10 பேரை ரெடி பண்ணுங்க. மைக்கில் சொல்ல முடியாட்டாலும் மாவட்ட மகளிர் அணி செயலாளர்கிட்ட சொல்லுங்க, என்ன செய்யணும்னு சொல்லுங்க, என்ன கஷ்டம்னு சொல்லுங்க. முடிஞ்ச
மகள் நீங்க வசதிங்களா? வாங்க வாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தீர்மானம். கழக பொதுச் செயலாளர் நாளைய பிறந்தநாளை முன்னிட்டு கண் காது கேளாதோர் பள்ளிகளில் சிறப்பு உணவு வழங்கிட தீர்மானிக்கப்படுகிறது. 3. மாவட்ட அம்மா பேரவையோடு இணைந்து கிராமங்கள் தோறும் மகளிரை சந்தித்து விடியா திமுக அரசின் அவலங்களையும் கூறியும் மாண்புமிகு புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா புரட்சித் தலைவர் எடப்பாடியார் ஆகியோரின் ஆட்சியின் சாதனை எடுத்துக் கூறியும் பிரச்சாரம் செய்ய தீர்மானம் தீர்மானிக்கப்படுகிறது. எந்த கட்சியோட ஆதரவும் நமக்கு தேவையில்லை. நாம நின்று ஜெயிக்கலாம். அதை மட்டும் எல்லாரும் மனசுல வச்சுக்கிடுங்க. நம்ம புரட்சி தலைவர் எடப்பாடி இதை சொல்லுங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு சிறப்புமிக்க அணியான வாக்காளர் பட்டியல் உத்தரவே இருக்கு. அந்த மேம்பாலம் 4 வழிச்சாலையில எங்க வீட்டுல இருந்து ஆரம்பிச்ச பொன்னாங்குடி வரைக்கும் அந்த மேம்பாலமே கருணாநிதியினுடைய அப்பம் வீட்டு பணத்தில் கட்டின மாதிரி சுவர் விளம்பரம். இப்போ 1ஆம் தேதிக்கு எல்லா சுவரும் பொன்னாங்குடி வரைக்கும், வேற கட்சிக்கே இடம் கிடையாது. அதை மிஞ்சி கொஞ்சம் போட்டா விடுதலை சிறுத்தைகள் எழுதியிருக்காங்க. எங்கேயாவது பாருங்க, ஒரு வருஷம் பூரா அவ்வளவு அரசாங்க அந்த நெடுஞ்சாலையில் இருக்கிற அது நகாய் தேசிய நெடுஞ்சாலை.
பிஜேபி அவங்களுக்கு கசக்கு. ஆனா அது வாஜ்பாய் கட்டின பாலம், அவர் கட்டின, அவர் போட்ட ரோடு, அதுதான் யாரும் அவங்க சொந்த பணத்துல இல்லை அந்த ஆட்சியில. ஆனா அந்த சுவரை பூரா முடிச்சு ஒரு வருஷத்துக்கு 365 நாளும் அவங்க பாட்ட வீட்டு சொத்து மாதிரி அந்த சுவர்களை பூரா பிடிக்கிறது. அடுத்தாக நம்ம அங்க தலைமங்கலத்துல போன தடவை நம்முடைய நமக்கு எதிராக தான் கருணாநிதி குடும்பம் அறிக்கை விடுவோம். ஆனா நம்முடைய பெருந்தன்மைக்குரிய தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதகம் வரக்கூடாதுங்கிறத அக்கறையில் உள்ள தலைவர்கள் வழிவந்த எடப்பாடியார் அவர்கள் அவருடைய கண்டனத்தை பதிவு செய்து அறிக்கை போட்டிருக்காரு. ஜெயக்குமாரை வச்சு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. மத்திய சர்க்காரை உரிய முறையில நம்ம கண்டிச்சு அந்த நிதியை உடனே தமிழ்நாட்டுக்கு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆண்டுகிட்டு இருக்கிற கட்சி தமிழக மக்கள் ஆளுவதற்காக தமிழக மக்களை வாழ்விக்கிற ஆட்சியாக அல்லாமல் கருணாநிதி குடும்பத்திற்காக நடைபெறுகிற ஒரு ஆட்சி என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். போன அந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதி 2 நாள் திருநெல்வேலி ஆக்கிரமிச்சு இதுவரைக்கும் பிரதமர் வந்திருக்கிறாங்க. எங்க மோடியும் தர பாளையங்கோட்டைக்கு அன்னைக்கு காலேஜுகளுக்கு ஹைஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விடலை. ஆனா அன்னைக்கு ஸ்டாலின் வார அன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு பூரா மறுநாள் மத்தியானத்துல இருந்து லீவுங்கிறாங்க. அது காலையில இப்படி சொல்லாம மத்தியானத்துல இருந்து பிள்ளைகள் ஒரு ஆட்சி இது வீட்டுக்கு எப்போ போகும் அப்படின்னு ஒரு சகோதரி வந்தாங்க. தீர்மானத்தை வாசிக்கிறதோட ஒரு கோரிக்கையும் வச்சாங்க. இதெல்லாம் தலைமையினுடைய அதிகாரத்தை நம்ம தலையிடக்கூடாது. அன்பான வேண்டுகோள். கூட்டணி வைக்கிறது தெய்வ பிறப்பா இந்திய வரலாறு மட்டும் உலக வரைபடத்தை பார்த்தா ஒரு மனிதனோட முகத்தை பார்க்கறதுக்கு 14 மணி நேரம் 18 மணி நேரம் உடுக்கிற துணியோட உபாதைகளை மறந்துட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் மக்கள் படுத்துக்கிட்டு காத்திருந்த அந்த வாய்ப்பு பெருமை புகழ் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவர் தான். நமக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தொடர்பு விட்டு ஒரே ஒரு தேர்தலில் தான் எந்த கட்சியும் தேவையில்லை அப்படின்னு தனியாகவும் நின்றுச்சு 38 தொகுதி ஜெயிக்க முடியுங்கிறத இன்றும் நிரூபிச்சு காட்டியது அம்மா. அதனால நம்ம வாழ்ற.
கொஞ்சம் எடுத்துருங்க, கொஞ்சம் எடுத்துருங்க ஃபோட்டோ.